ஓம் நமச்சிவாய வாழ்க. நான் டாடா மான்சா டீசல் கார் வைத்துள்ளேன். நவம்பர் 2011இல் ஷோரூம் டெலிவரி எடுத்து உபயோகித்து வருகின்றேன். என் காருக்கு PUC test எடுக்க ஒரு புகை பரிசோதனை நிலையத்திற்கு சென்றேன். பரிசோதனை செய்ய 150 ரூபாய் கட்டணம் என்று சொன்னார்கள். கொடுக்கிறேன் என்றேன். உடனே என் மொபைல் எண்ணை கேட்டு எழுதி கொண்டு என் வண்டி நம்பர் பிளேட்டை போட்டோ எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றவர் சிறிது நேரத்தில் பொல்யூஷன் அண்டர் கண்ட்ரோல் சர்டிபிகேட்டை கொண்டு வந்து என்னிடம் கொடுத்தார். நான் அதை வாங்கி பார்த்துவிட்டு, இதற்கெல்லாம் 150 ரூபாய் தரமாட்டேன், என்னோட காரிலிருந்து வெளியேறும் புகையில் என்ன உண்மையான ஸ்மோக் டென்சிட்டி இருக்கிறது என்று தெரிந்தால் மட்டுமே காசு கொடுப்பேன் என்றேன். உடனே அந்த நபர் அந்த புகை பரிசோதனை நிலையத்தின் உரிமையாளருக்கு போன் செய்து நடந்ததை விளக்கமாக சொல்லிவிட்டு செல்போனை என்னிடம் கொடுத்து விட்டார். அந்த ஓனர் என்னிடம் போனில் சொல்லுகிறார், எங்க மெஷின் ரிப்பேர் ஆகிவிட்டது சார், அதனால் ஆக்சுவல் டெஸ்ட் பண்ண முடியாது, நீங்க வேறொரு சென்டருக்கு சென்று எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு போன் காலை கட் செய்து விட்டார். நான் காசு கொடுக்காமல் அந்த காப்பியை மட்டும் கேட்டு வாங்கி கொண்டு உடனே வேறொரு PUC சென்டருக்கு போனேன். அங்கே இருந்த நபர் என் வண்டி எண்ணை வாங்கி கம்ப்யூட்டரில் பார்த்துவிட்டு, இப்பதானே இந்த வண்டிக்கு டெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, இதற்கு மேல் 6 மாதம் கழிச்சுதான் இந்த டெஸ்ட் போட முடியும் என்று சொன்னார். நான் சொன்னேன், அங்கே ஒரிஜினல் ஸ்மோக் டெஸ்ட் செய்ய முடியல, என் காரோட ஸ்மோக் டென்சிட்டியை நான் தெரிஞ்சுக்கணும் என்று சொன்னேன். அதெல்லாம் இங்கே செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டு பேசுவதை நிறுத்தி கொண்டார். அதன் பின் நான் விசாரித்ததில் வெளிவந்த பல திடுக்கிடும் உண்மைகள். தமிழ்நாட்டில் PUC test செய்து கொண்டு கேரளா சென்றால் அங்கே இதை ஏற்றுக்கொள்வது இல்லையாம். அங்கே ஒரு டெஸ்ட் போட வேண்டும் என்கிறார்களாம். தமிழ்நாடு முழுக்கவே இதே நிலைதான் பின்பற்றப்படுகிறதாம். இது தமிழக அரசுக்கு தெரிந்துதான் நடக்கிறதா என்று எனக்கு தெரியாது. ஆனால் நாம் இதை அரசுக்கு தெரியப்படுத்த வேண்டியது நம் ஒவ்வொருவருடைய கடமையாகும். இந்த வீடியோவை வைரலாகும் படிக்கு பாருங்க, ஷேர் பண்ணுங்க என்று அன்போட கேட்டுக்கொள்கின்றேன். இதனால் நமக்கு ஏற்படும் பாதிப்புகளை பற்றி தெரிந்து கொள்வோம். வாகனங்களிலிருந்து வெளியேறும் புகையில் கார்பன் மோனாக்சைடு என்ற நச்சு நம் உடம்பில் ஓடுகின்ற இரத்தத்தில் உள்ள ஆக்சிஜன் அளவை குறைத்து நமக்கு ஹார்ட் அட்டாக் மற்றும் பல இருதய கோளாறுகள் ஏற்பட காரணமாகிறது. மேலும் ஹைட்ரோ கார்பன் என்ற நச்சு ஓசோன் படலத்தை சீரழிப்பதுடன் நமக்கு மூச்சு திணறல், ஆஸ்துமா, கேன்சர் போன்ற பல நோய்கள் வர காரணமாகிறது.